அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி தமிழ்த்துறை சார்பாக நிகழக்கூடிய நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்வு இருநூத்தி ஒன்பது. இன்றைய நிகழ்வில் நம்மிடையே நூல் கருத்துரை வழங்குவதற்காக மலேசியாவை சார்ந்த ஆசிரியர் கல்விக் கழகத்தை சார்ந்த மாணவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அஷ்வினா பெருமாள், தூங்கு பைனூன் ஆசிரியர் கல்விக் கழகத்தினுடைய மாணவி, மற்றொருவர் மலேசிய ஈப்போ ஆசிரியர் கல்விக் கழகத்தினுடைய மாணவர் நவீன் ஸ்ரீ மணிமாறன். இருவருமே ஆசிரியராக பயிற்சி பெறக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். இளைய ஆசிரியர்கள். அவர்களை குறித்து அவர்களுடைய பேராசிரியர்கள் சில செய்திகளை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இருவருமே தங்களுடைய கல்லூரி சார்ந்த இலக்கிய பணிகளில் மிகுந்த ஆர்வமுடையவர்கள். மொழி, இலக்கியம், சமயம், பண்பாடு சார்ந்து சிறப்பாக இயங்கக்கூடியவர்கள். அஷ்வினா பெருமாள் அவர்கள் புதினம், சிறுகதை, ஆஹ் குறுநாவல் முதலியவற்றை வாசித்து பிறரிடம் பகிர்ந்து கொள்வதிலே, திறனாய்வு செய்வதிலே மிகுந்த ஆர்வமுடையவர். சிறுகதை எழுதுவதிலும் அவர்கள் விருப்பமுடையவர். எப்பொழுதுமே மாணவ பருவத்தில் படைப்பாளர்களாக இருப்பது என்பது மிகச்சிறந்த வரம். அந்த வரத்தை பெற்றிருக்கிறார் அஷ்வினா பெருமாள். நடனம், பாடல், நாடகம் போன்ற கலை நிகழ்ச்சிகளிலும் அவர்கள் பங்கேற்பு செய்திருக்கின்றார்கள். எனவே கலைத்திறன் சார்ந்த மாணவியாகவும் வாசிப்பு திறன் மிகுந்த மாணவியாகவும் இருக்கக்கூடிய தூங்கு பைனூன் ஆசிரியர் கல்விக் கழகத்தினுடைய ஆசிரியர் பயிற்சி மாணவி அஷ்வினா பெருமாள் அவர்களை நாங்கள் பெருமகிழ்ச்சியோடு இந்த அவையிலே வரவேற்று அமைக்கின்றோம். அடுத்ததாக நவீன் ஸ்ரீ மணிமாறன், ஈப்போ ஆசிரியர் கல்விக் கழகத்தினுடைய பயிற்சி மாணவர். இவர்கள் இருவருக்குமே பேச ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே பல கைதட்டல்களும் பாராட்டல்களும் வந்த வண்ணம் இருக்கின்றன இணைய வழியிலே. இதிலிருந்தே தெரிகிறது இவர்களினுடைய பேச்சை கேட்பதற்கு எவ்வளவு ஆர்வமாக இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களும் மலேசியாவை சார்ந்த மாணவர்களும் இருக்கிறார்கள் என்பது சொல்லாமல் புலனாகிறது. நவீன் அவர்கள் தமிழ் மொழி கழகத்தினுடைய தலைவராக, அதாவது அவர்களுடைய ஈப்போ ஆசிரியர் கல்விக் கழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மன்றத்தினுடைய தலைவராக, மாணவர் தலைவராக செயலாற்றி வருகிறார். எப்பொழுதுமே தனக்கு தெரியாத ஒன்றை கற்றுக்கொண்டு அதிலே திறம்பட வர வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வமிக்க மாணவராக இருக்கின்றார். கலை, இலக்கியம், இயக்கம் முதலான பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இயங்கக்கூடிய மாணவராக இருக்கிறார். அந்த மலேசியாவிலே நடைபெற்ற தேசிய அளவிலான சொற்போர் போட்டியிலே பங்கேற்று பரிசினை வென்றிருக்கின்றார். சிறுகதை எழுதி பல்வேறு விதமான பாராட்டுகளையும் பரிசுகளையும் வென்ற சிறப்பிற்குரியவர். இரண்டு மாணவர்களுமே கலை சார்ந்தும் மொழி சார்ந்தும் சிறப்பாக இயங்கி இருக்கின்றார்கள். இன்று அவர்கள் நம்மிடையே மாண்புமிகு நாட்கள் என்ற நூலினை எடுத்துக்கொண்டு பேச வருகின்றிருக்கின்றார்கள். அதனுடைய ஆசிரியர், எழுத்தாளர், படைப்பாளர் ஆரோக்ய மேரி சிமியோன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். திருமதி ஆரோக்ய மேரி சிமியோன் அவர்கள் நமக்கு ஏற்கனவே நன்கு அறிமுகமானவர். நாம் கல்லூரிக்கு வருகை தந்திருக்கின்றார். அவருடைய கணவர் பேராசிரியர், துறைத் தலைவர், ஈப்போ ஆசிரியர் கல்விக் கழகத்தினுடைய துறைத் தலைவர் அருள்நாதன் ஐயா அவர்களும் நமக்கு ஏற்கனவே நன்கு பழக்கமானவர், நம் கல்லூரியோடு உறவாடக்கூடியவர். அந்த வகையிலே நமக்கு நன்கு அறிமுகமான, பழக்கமான, உறவாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர் ஆரோக்ய மேரி சிமியோன் அவர்களையும் நாங்கள் பெருமகிழ்ச்சியோடு இந்த அவையிலே வரவேற்று அமைகின்றோம். உங்களுடைய நூல் கருத்துக்களை கேட்பதற்கு நாங்கள் ஆர்வமோடு இருக்கின்றோம் அம்மா. இந்த மாணவர்கள் பேசி முடித்த பிறகு அதனைத் தொடர்ந்து ஒரு சிறு கலந்துரையாடலையும் நாங்கள் எப்பொழுதும் போல அமைத்துக் கொள்வோம். உங்களை உங்களையும் நாங்கள் பெருமகிழ்ச்சியோடு வரவேற்று அமைகின்றோம். நன்றி.
நன்றி. தொடக்க உரை வழங்கி சிறப்பித்த அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது நூல் கருத்துரைக்கான நேரம். ஆரோக்ய மேரி சிமியோன் அவர்கள் எழுதியுள்ள மாண்புமிகு நாட்கள் என்ற நூல் குறித்து கருத்துரை வழங்க மலேசியா தூங்கு பைனூன் ஆசிரியர் கல்விக் கழக மாணவி அஷ்வினா பெருமாள் அவர்களையும், மலேசியா ஈப்போ ஆசிரியர் கல்விக் கழக மாணவர் நவீன் ஸ்ரீ மணிமாறன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம்.
என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியின் ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இருநூற்று ஒன்பதாவது நூல் வாசிப்பு முற்றத்தில் கலந்து கொண்டிருக்கும் இந்நிகழ்ச்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் அருள்மொழி அம்மா அவர்களுக்கும், முனைவர் வினோத் ஐயா, முனைவர் சாந்தி அம்மா, திரு சிவஞானம் ஐயா ஆகியோருக்கும், மலேசியா ஆசிரியர் கல்விக் கழக தமிழ் பிரிவின் மூத்த விரிவுரையாளர்கள் முனைவர் அருள்நாதன் விசுவாசம், திரு மணிமாறன் கோவிந்தசாமி உள்ளிட்ட விரிவுரையாளர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் முனைவர் குணசீலன் சுப்பிரமணியம் அவர்களுக்கும், பன்னாட்டு ஒருங்கிணைப்பாளர் திரு மேகவர்ணன் ஜெகதீசன் அவர்களுக்கும், நூலின் ஆசிரியர் திருமதி ஆரோக்கிய மேரி சிமியோன் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் வணக்கம். இன்றைய வாசிப்பு முற்றத்தில் உங்கள் அனைவரிடமும் நாங்கள் வாசித்து பயன்பெற்ற மாண்புமிகு நாட்கள் எனும் நூலை பற்றிய கருத்துரையை வழங்க வந்துள்ளோம். அவ்வகையில் நாங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்பும் நூலானது மலேசியாவைச் சேர்ந்த பணி ஓய்வு பெற்ற ஆசிரியரான திருமதி ஆரோக்கிய மேரி சிமியோன் அவர்கள் எழுதிய மாண்புமிகு நாட்கள் எனும் நூலாகும். இந்நூல் குறித்த அறிமுகத்தையும் கருத்தையும் எனது தோழன் நவீன் வழங்குவதற்கு முன் நூலாசிரியர் தொடர்பான கருத்துக்களை நான் முதலில் பேச விளைகிறேன். நூலாசிரியர் திருமதி ஆரோக்கிய மேரி சிமியோன் மலேசிய இடைநிலைப் பள்ளியின் முன்னாள் ஆசிரியராக இருந்து பணி ஓய்வு பெற்றவர். இவரின் கணவர் ஈப்போ ஆசிரியர் கல்விக் கழகத்தில் தமிழ் விரிவுரையாளராக பணிபுரியும் முனைவர் அருள்நாதன் விசுவாசம் அவர்களே ஆவார். நூலாசிரியர் பதிமூன்று புத்தகங்களுக்கு சீராய்வாளராகவும் பணியாற்றியுள்ளார். பள்ளியில் இவரின் அளப்பரிய சேவைக்காக இரண்டு முறை நனி சேவை விருதும் பெற்றிருக்கின்றார்.
தன் குடும்ப பூர்வீகம் தொடர்பான ஐந்து தலைமுறைகள் அடங்கிய நமது பொக்கிஷம் எனும் குடும்ப வரலாற்று புத்தகம் ஒன்றையும் உருவாக்கியுள்ளார். மாண்புமிகு நாட்கள் என்ற இந்த நூலே இவரின் கைவண்ணத்தில் உதித்த இரண்டாவது நூலாகும். அடுத்து இந்நூலை பற்றிய அறிமுகத்தையும் கருத்துகளையும் எனது தோழன் நவீன் வழங்குவார். வணக்கம் நவீன்.
வணக்கம் அஷ்வினா. மாண்புமிகு நாட்கள் எனும் நூல் கடந்த ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வெளியிடப்பட்டதாகும். இந்நூல் நூறு கட்டுரைகளை நூறு பக்கங்களில் உள்ளடக்கிய ஒரு கட்டுரை தொகுப்பாகும். இதில் இடம்பெற்றிருக்கும் சிந்தனையானது முற்றிலும் மாறுபட்ட நிலையில் உள்ளது. ஏனெனில் நாம் பொதுவாக நம் அனைவருக்கும் பரிச்சயமான தினங்கள் என்று பார்த்தோமானால் தந்தையர் தினம், அன்னையர் தினம், ஆசிரியர் தினம், உலக தாய்மொழி தினம், காதலர் தினம் என பலவிதமான நாட்களை நாம் கொண்டாடி வருகின்றோம். ஆனால் இதற்கும் அப்பாற்பட்ட பலவிதமான நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றன என்னும் செய்தியை இந்நூலின் வழி நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்நாட்களின் அருமை பெருமையும் இந்நாட்கள் எதற்காக தோற்றுவித்த காரணமும் அதனால் நாம் அடையும் பயனும் தெல்ல தெளிவாக இந்நூலில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்நூலில் மனித குலம் தொடர்பான நாட்கள் மட்டுமில்லாமல் சுற்றுச்சூழல், தாவரங்கள், உணவுகள் போன்ற பல்வேறு துறைகளை சார்ந்த நூறு சிறப்பு தினங்களை தெரிவு செய்து எழுத்தாளர் நம் பார்வைக்கு கொண்டு வந்துள்ளார். அதில் எடுத்துக்காட்டுக்கு உலக திருமண தினம், உலக உடல் பருமன் தினம், உலக இட்லி தினம், உலக புகைப்படம் தினம், உலக முட்டை தினம் என பல வியப்பான தினங்கள் உள்ளன. முட்டைக்கெல்லாம் ஒரு தினம் இருக்கிறதா என்பதை இந்நூலை வாசித்த பிறகு எனக்கு தெரிந்தது. அவ்வகையில் இந்த புத்தகத்தில் என் மனதை கவர்ந்த சில தினங்களை பற்றி தேர்ந்தெடுத்து உங்களுடன் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் ஆவல் கொள்கிறேன். அவ்வகையில் முதலில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி ஒன்றாம் ஆறாம் தேதி ஆறாம் நாள் அன்று தொடங்கப்படும் உலக போர் அனாதைகள் தினமானது என் மனதை நெகிழ செய்தது என்று கூறலாம். முதலாம் மற்றும் இரண்டாம் உலக போரின் போது எவ்வளவோ கோடிக்கணக்கான உயிர்கள் பாதிக்கப்பட்டன. தாய் தந்தையின்றி, உடன் பிறந்தோரின்றி மக்களும் குழந்தைகளும் படும் துன்பங்கள் பல உள்ளன. இவ்வாறு போரினால் பாதிக்கப்பட்டு அனாதையானவர்களை நினைவு கூறும் விதமாகவே இந்நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாது அவர்களை காப்பாற்றி அவர்களுக்கு உதவி செய்யவே இத்தினத்தின் இன்னொரு நோக்கமாகவும் உள்ளது. தொடர்ச்சியாக இன்றைய தொழில்நுட்பம் நிறைந்திருக்கும் உலகில் அதிகமானோர் கடிதம் எழுதுவது மிக மிக அரிதாக உள்ளது. கடிதம் என்பது ஒரு உணர்வுபூர்வமான விஷயமாகும். தொழில்நுட்பம் வளர்ந்த பிறகு இது போன்ற கடிதத்தின் பயன்பாடு என்பதை நம் மக்களிடையே இல்லாமல் போய்விட்டது. ஆதலால் ஆண்டுதோறும் இக்கடிதம் எழுதும் பழக்கத்தை நினைவு கொள்ளும் இந்த வண்ணமாகவே செப்டம்பர் ஒன்றாம் தேதி அன்று உலக கடிதம் எழுதும் தினமானது கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாள் கொண்டாடுவதன் நோக்கமானது இந்த நாளின் போதாவது கடிதங்களின் பங்களிப்பை இன்றைய தலைமுறையினருக்கு எடுத்து சொல்லும் விதமாகவும் முந்தைய தலைமுறையினரின் பழைய நினைவுகளை எடுத்து கூறும் விதமாகவும் இந்த தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. கடிதம் எழுதி மனதிற்கு நெருக்கமானவர்களுக்கு அனுப்பி இத்தினத்தை நாம் அனைவரும் கொண்டாடுவோம். அடுத்ததாக, இறைவன் படைத்த உலகில் வாழ மனிதர்களுக்கு எப்படி உரிமை இருக்கிறதோ அதே போல நம்முடன் இங்கு வாழுகின்ற விலங்குகளுக்கும் சகல உரிமையும் உண்டு என்பதை நம் அனைவருக்கும் நினைவு கூறும் வண்ணமே சர்வதேச விலங்கு உரிமைகள் தினமானது கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கி ஆண்டுதோறும் டிசம்பர் பத்தாம் தேதி அன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்தினத்தின் நோக்கமானது பாதிக்கப்பட்ட விலங்குகளை பராமரிப்பதும் விலங்குகளின் உரிமை பற்றிய உலகளாவிய பிரகடனை மக்களுக்கு எடுத்துக் கூறுவதுமே ஆகும். இக்காலகட்டத்தில் விலங்குகளை துன்புறுத்தும் செய்திகளையும் காணொலிகளையும் நாம் தினமும் பார்த்த வண்ணமே உள்ளது. சமூக வலைத்தளங்களிலும் சரி, நாளிதழ் நாளிதழ்களிலும் சரி நாம் தினமும் இந்த விவரங்களை பார்த்த வண்ணமே இருக்கிறோம். ஆகவே இது போன்ற விலங்குகளுக்கு ஏற்படும் கொடுமைகளை தவிர்க்கவே நாம் அனைவரும் விலங்குகளை பாதுகாத்து அனைத்து உயிர்களிலும் நேசிக்க வேண்டும் என்பதையே இவ்வேளையில் நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நான் வாசித்த தினங்களில் எனக்கு மிகவும் வியப்பாக தோன்றிய ஒரு தினமானது உலக முட்டை தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கி ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமை இந்த தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்தினம் வியன்னாவில் ஆரம்பிக்கப்பட்டது. இத்தினத்தின் நோக்கமானது முட்டையின் நன்மைகளையும் அதன் சத்துக்களையும் அதன் முக்கியத்துவத்தையும் மக்களுக்கு எடுத்து கூறுவதே ஆகும். அது மட்டுமல்லாது மக்கள் அன்றாட உணவில் தங்கள் அன்றாட உணவில் முட்டையை சேர்த்து அதன் நன்மையை அடைய வேண்டும் என்பதையும் உணர்த்தவே இந்நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்னும் பல தினங்களை பற்றி கூறிக்கொண்டே போகலாம். ஆனால் நேரத்தை கருத்தில் கொண்டு இன்னும் சில நாட்களை பற்றி கருத்துரைக்க காத்து கொண்டிருக்கும் தோழி அஸ்வினாவிடம் நான் வாய்ப்பு வழங்குகிறேன். நன்றி.
நன்றி நவீன். நூலாசிரியர் ஒவ்வொரு சிறப்புமிக்க நாளும் கொண்டாடப்படுவதற்கான நோக்கத்தையும் அதன் வரலாற்றையும் மிக துல்லியமான நிலையில் படைத்துள்ளார். அது மட்டுமின்றி ஒவ்வொரு தகவல்களையும் உரிய சான்றுகளோடும் புள்ளி விவரத்தோடும் சுட்டிக்காட்டியுள்ளார் என்பதனையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே நூலில் அடங்கியுள்ள மேலும் சில கட்டுரைகளை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக எழுத்தாளர் சுட்டிக்காட்டியிருக்கும் உலக சிட்டுக்குருவிகள் தினம் மற்ற தினங்களை விட வேறுபட்டுள்ளது. சிட்டுக்குருவிகள் இவ்வுலகில் நாள்தோறும் எதிர்நோக்கும் சிக்கல்கள் குறித்து உலக மக்களுக்கு எடுத்துக் கூறுவதற்காக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் இருபதாம் நாளன்று கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இப்படி ஒரு நாள் இருப்பதை இது நாள் வரையில் நான் அறிந்திருக்கவில்லை. ஆனால் சின்னஞ்சிறிய உயிராக இருப்பினும் அதற்கான உரிமைகளையும் வாழ்வாதாரத்தையும் மனிதர்களான நாம் மதிக்க வேண்டும் என்ற எழுத்தாளரின் சிந்தனை பாராட்டுக்குரியதாகும்.
அடுத்து நான் விரும்பி படித்த சிறப்பு நாள் என்னவென்றால் உலக தூக்க தினமாகும். இந்நாளானது ஆண்டுதோறும் மார்ச் மாதம் இரண்டாவது முழுமையான வாரத்தின் வெள்ளிக்கிழமையன்று அனுசரிக்கப்படுகிறது. எனவே இதனை அனுசரிக்கும் நாள் ஆண்டுதோறும் மாறக்கூடும். தொடக்கத்தில் இந்த உலக தூக்க தினம் என்ற தலைப்பை கண்டதும் மனிதர்கள் அந்நாள் முழுவதும் உறங்க வேண்டும் என்ற கருத்தை வெளிப்படுத்தக்கூடுமோ என்ற சிந்தனை தான் என்னுள் தோன்றியது. ஆனால் இந்நாளானது இயந்திர தன்மையாக சுழன்று கொண்டிருக்கும் மனிதர்களின் வாழ்வில் தூக்கத்தின் அவசியத்தை உணர்த்துவதாக உள்ளது. மேலும் நூலாசிரியர் இத்தகவல்களை மேலோட்டமாக விட்டுவிடாமல் ஆழமான ஆய்வு சிந்தனையுடன் பகுத்தாய்ந்து இக்கூறுகள் அனைத்தையும் விரிவாக விளக்கியுள்ளார். தொடர்ந்து மே மாதத்தில் முதல் ஞாயிறு அன்று அனுசரிக்கப்படும் உலக சிரிப்பு தினம். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திராதே எனும் பொருள் பதிந்த பாடலை நினைவூட்டுகிறது. இப்பாடல் வரியின் பொருளுக்கேற்ப சிரிப்பு எனும் உணர்ச்சியை வேறுபடுத்தி இதில் இத்தனை வகையுண்டு என்பதனை எழுத்தாளர் மெய்ப்பித்து காட்டியுள்ளார். இந்த அவசர உலகில் மனிதர்கள் பலவாறான மன உளைச்சலுக்கு ஆளாகி சிரிக்க மறந்துவிட்டது. இந்நாள் சிரிக்க மறந்த மனிதர்களுக்கு நினைவூட்டும் வகையிலும் சிரிப்பினால் நம் உடலுக்கு ஏற்படும் நன்மைகளை வலியுறுத்தும் வகையிலும் அமைகிறது. தற்போது மனிதர்களின் பரிணாம வளர்ச்சிக்கேற்ப மக்கள் பல நாடுகளில் பல மொழிகளில் பேசுகின்றனர். சைகை மொழி எனப்படுவது உலகின் முதல் மொழி எனும் கூற்று நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. சைகை மொழிகளின் முக்கியத்துவம் பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த சர்வதேச சைகை மொழி தினம் இருபத்தி மூன்று செப்டம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றாம் ஆண்டிலிருந்து பல உலக நாடுகளில் ஊக்குவிக்கப்படுகின்றது. சைகை மொழியானது பெருமளவில் செவித்திறன் இல்லாதவர்களுக்கும் பேச்சுத்திறனற்றோருக்கும் உரிய மொழியாக திகழ்கிறது. இவர்கள் போன்ற மாற்றுத்திறனாளிகள் சமுதாயத்திலிருந்து விலகி ஒரு கட்டுக்குள் அடங்கிவிடாமல் சக மனிதர்களுடன் ஒன்றி வாழ்வதற்கான உன்னதமான சிந்தனை என்னால் இந்த கட்டுரையின் வழி உய்த்துணர முடிந்தது. பூமியில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் மண் மிகவும் அவசியம். வளமான மண் நாம் உண்ண உணவும் கனிம சத்துக்களையும் கொடுத்து பல நுண்ணுயிர்களின் வாழ்விடமாகவும் திகழ்கிறது. மண்ணை பாதுகாப்பது பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவே இரண்டாயிரத்து பதினைந்து பதினான்காம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் ஐந்து உலக மண் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அப்படிப்பட்ட மண் தினம் மனிதர்களின் செயல்களினால் தன்னுடைய பசுமையும் வளத்தையும் இழந்து வருகின்ற மண்ணின் நினைவை நமக்கு ஏற்படுத்துகிறது. எனவே இக்கட்டுரை வளமான மண்ணை பாதுகாக்கும் அவசியத்தை, அதனால் நாம் அடைகின்ற பயன்களையும் உணர்த்துகிறது. இறுதியாக உலக வானொலி தினம். வானொலி ஒரு காலத்தில் மனிதர்களின் வாழ்வில் இன்றியமையாததாக இருந்தது.
இந்த நாள் முதல் முறையாக இத்தாலியில் பதிமூன்று பிப்ரவரி இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் கொண்டாடப்பட்டது. இன்றைய விஞ்ஞான வளர்ச்சியினால் தகவல்களை பரிமாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து விட்டதால் வானொலியின் பயன்பாடு மறக்கப்பட்டும் மறக்கடிக்கப்பட்டும் விட்டது. இதற்கு சான்றாக மலேசியாவில் அரசாங்கம் சார்ந்த ஒரு வானொலி மையமும் தனியார் நிறுவனம் சார்ந்த இரண்டின் வானொலி மையமும் இருக்கின்றன. இந்த வானொலி நிலையங்கள் காலங்காலமாக செயல்பட்டு வந்தாலும் தற்போது இவற்றை பயன்படுத்துவோர் எண்ணிக்கை குறைந்துவிட்டது. எனவே வானொலியின் பயன்பாட்டை மேம்படுத்துவது நமது கடமையாகும். எத்தனையோ மாண்புமிக்க நாட்கள் இருந்தும் நூலாசிரியர் இது போன்ற மனித நேயத்தை வலியுறுத்தும் நாளை தேர்ந்தெடுத்தது அவருடைய சமுதாய சிந்தனையை வலியுறுத்துகிறது. இந்நூல் ஒவ்வொரு சிறப்பு நாளுக்குரிய வரலாற்று சான்றுகள் உட்பட அறிவியல் அடிப்படையிலான கருத்துக்களையும் தாங்கியுள்ளது. எனவே இந்த முழு புத்தகத்திலும் சிறியவர் முதல் பெரியவர் வரை அறிந்திருக்க வேண்டிய தகவல்கள் அனைத்தும் மிக செறிவாக வடிவமைக்கப்பட்டுள்ளன என்பதில் ஐயமில்லை. தொடர்ந்து பேச தோழர் நவீன் அவர்களை அழைக்கின்றேன்.
ஆண்டின் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பை உள்ளடக்கியுள்ளது. இக்கூற்றை விளக்கியும் விழிப்புணர்வு ஊட்டும் வகையிலும் நூலாசிரியர் திருமதி ஆரோக்கிய மேரியின் படைப்பானது அமைந்துள்ளது. ஜனவரி தொடங்கி டிசம்பர் மாதம் வரையில் உள்ள நூறு சிறப்பு தினங்களை தேர்ந்தெடுத்து வரிசையாக கட்டுரை வடிவில் புனைந்து தான் கூற வந்த சிறப்பு தகவல்களை வாசிப்போரை ஈர்க்கும் வகையிலும் கருத்து மிக்கதாகவும் எழுத்தாளர் தொகுத்து சொல்லியிருக்கிறார். தகவல் களஞ்சியமாக விளங்கும் இந்நூலை வாசிகர்கள் வாசித்து குறிப்பாக மாணவர்கள் நிறைந்த பயன் பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றோம். அதுவே நூலாசிரியர் நோக்கமும் கூட. அவருடன் பேசிய பொழுது அவரே இக்கூற்றை எங்களுடன் பகிர்ந்து கொண்டார். ஒவ்வொரு நாளையும் ஏதோ ஒரு நாள் என்று கடந்து செல்லாமல் அந்நாளின் முக்கியத்துவத்தையும் அந்நாளில் கொண்டாடப்படும் தினத்தின் ஒரு காரணத்தையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். வருடம் வருடம் இத்தினங்களை கடந்து செல்லும் போதாவது ஏதோ சில விடயங்களை நாம் மறக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்கே தினங்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றன. வாசகர்களுக்கு பல பொது அறிவுகளை கொண்ட இந்நூலை வெளியிட்ட எழுத்தாளர் திருமதி ஆரோக்ய மேரி சிமியோன் அவர்களுக்கு எங்களின் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதியாக இந்த நூலை பற்றி உங்கள் அனைவரிடமும் இந்த இனிய வேளையில் பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். வாய்ப்பளித்த அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரிக்கும் வாசிப்பு முற்றத்திற்கும் நானும் என்னுடைய தோழி அஸ்வினாவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. சிறப்பான ஒருங்கிணைப்போடு கூடிய நூல் கருத்துரை. வெறும் நாட்களை மாண்புமிகு நாட்களாக மாற்றக்கூடியவை அந்த நாட்களோடு தொடர்புடைய பொருட்களும் கருத்துக்களும். அந்த வகையில் முட்டை தினம், இட்லி தினம் என்றெல்லாம் அன்றாடம் உண்டு மகிழக்கூடிய பொருட்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் உண்டு, அதற்கு ஒரு வரலாறு உண்டு என்று அறிகின்ற அறிவிப்பதனுடைய அவசியத்தோடு அமைந்த அந்த நூல். ஏன்னா சரஸ்வதி பூஜை என்பது புத்தகத்திற்கு ஓரம் கட்டி அதற்கு பூஜை இடுவதல்ல, படிப்பதற்குரியது. அதுபோல் அந்த தூக்க தினம் என்பது தூங்கி கழிப்பதற்கல்ல என்று ஒரு நகைச்சுவை இலையோடுகின்ற அந்த நூல் மிக அழகாக படிக்கின்ற ஆர்வத்தை தூண்டுகின்ற வகையில் அழகாக எடுத்துரைத்த அஷ்வினா பெருமாள் அவர்களுக்கும் நவீன் ஸ்ரீ மணிமாறன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. இந்த நூல் எழுதுவதற்கு காரணமாக இருந்த அதற்கான சுவையான வரலாறுகளை இந்த நூல் ஆசிரியராக இருக்கக்கூடிய அம்மா ஆரோக்ய மேரி சிமியோன் அவர்கள் இப்பொழுது நம்மிடையே பகிர்ந்து கொள்வார்கள். அம்மா அவர்களை அந்த நூலாக்க குறித்த செய்திகளை பகிர்ந்து கொள்ள வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். சிவகாசி அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி தாளாளர், முதல்வர், தமிழ்த்துறை தலைவர்கள், வாசிப்பு முற்றம் நிகழ்வின் கல்லூரி மற்றும் பன்னாட்டு ஒருங்கிணைப்பாளர்கள், கருத்துரை வழங்கிய மலேசிய ஆசிரியர் கல்விக் கழக மாணவர்களாகிய நவீன் மணிமாறன் மற்றும் அஷ்வினா பெருமாள் ஆகிய இருவருக்கும் மற்றும் இந்நிகழ்வில் இணைந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இருநூற்று ஒன்பதாவது வாரமாக இந்த நூல் வாசிப்பு முற்றம் நடந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. அதற்காக முதலில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரம் என்னுடைய மாண்புமிகு நாட்கள் என்ற புத்தகத்தை தெரிவு செய்து கருத்துரை வழங்கியமைக்கு மிக்க நன்றி. மிகச் சிறப்பாக நூலாய்வு செய்து கருத்துரை வழங்கிய நவீனுக்கும் அஷ்வினா அவர்கள் இருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த வேளையிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் வந்து முன்பு அவர்கள் சொன்னது போல ஒன்றாவது புத்தகம் வந்து என்னுடைய குடும்ப நூல். அது அதாவது நமது பொக்கிஷம் என்ற தலைப்புல நான் வந்து எங்களுடைய குடும்பத்திற்காக நான் வந்து ஒரு புத்தகம் ஆஹ் எழுதினேன். அதாவது என்னுடைய அம்மா அப்பா வந்து இந்தியாவிலிருந்து மலேசியாவிற்கு வந்தவர்கள். ஸோ அவர்கள் எப்படி அங்கிருந்து வந்தார்கள், எப்பொழுது வந்தார்கள், அங்கிருந்து வந்த பிறகு இங்கு எப்படி அவர்கள் எங்கு தங்கினார்கள், ஸோ எங்கு வேலை செய்தார்கள், இம்மாதிரியான விஷயங்களை எல்லாம் நான் வந்து தொகுத்து எழுதி ஒரு புத்தகமாக எங்க குடும்பத்திற்குள்ளேயே வெளியிட்டோம். அது வந்து ஒரு குடும்ப புத்தகமாக நாங்கள் செய்தது. ஐந்து தலைமுறைகள், ஐந்து த எங்க அம்மா எங்க அம்மா அப்பாவோட அவங்க அம்மா அப்பா, ஸோ என்னுடைய தாத்தா பாட்டி அவர்களிலிருந்து ஐந்து தலைமுறைகள் அடங்கிய புத்தகம் அது. அது குடும்ப புத்தகமாக நாங்கள் கருதுகிறோம். அடுத்ததாக பொதுவாக எழுதக்கூடிய புத்தகம் எழுதிய புத்தகம் வந்து இந்த மாண்புமிகு நாட்கள் என்ற நூல் இது. இது வந்து உலகத்துல வந்து நூறு நாட்கள் மட்டும் இல்லை, ஏறக்குறைய நானூறு நாட்களை நான் தேடி வைத்திருந்தேன். ஆக அந்த நானூறு நாட்களை எழுதுறதை விட ஒரு சுருக்கமா ஒரு நூறு நாட்களை தேர்ந்தெடுத்து அந்த நூறு நாட்களை பற்றிய நூறு கட்டுரைகள் அந்த புத்தகத்துல நான் எழுதியிருக்கிறேன்.
இது எப்படி ஆரம்பிச்சதுனாக்க அதிகமாக வானொலி கேட்டதுனால தான். அதாவது நான் வந்து பணி ஓய்வு பெற்ற பிறகுதான் நான் வந்து அதிகமாக வானொலியை திறந்து வச்சுட்டு நான் வேலை பார்த்து கொண்டிருப்பேன். ஸோ அந்த சமயங்கள்ல வந்து இந்த நாட்களை பற்றி ஆஹ் சொல்லுவாங்க. ஆஹ் அதிகமாக மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய வியாதிகள் பற்றி, நோய்களை பற்றி தான் அவங்க வந்து விளக்குவாங்க. ஆஹ் மருத்துவர்களை அழைத்து வந்து அவர்களோட வந்து பேட்டியெல்லாம் காணுவாங்க. ஸோ நான் வீட்டில் இருக்கிறதுனால இருந்ததுனால சரி இந்த விஷயங்களை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கொள்வோமேன்னு கூகுளை ரொம்ப சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். கூகுளில் வந்து ரொம்ப படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அப்போ இந்த சில விஷயங்களை நான் படிக்க ஆரம்பித்த பொழுதுதான் மற்ற மற்ற தினங்களை பற்றியெல்லாம் அதில் தெரிய வந்தது. ஸோ அப்போ பல விஷயங்களை நான் வந்து தெரிந்து கொண்டேன். நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் பல விஷயங்கள் இருக்கு. நமக்கு தெரிந்தது வந்து கை கைமண் அளவுன்னு சொல்லுவாங்க. ஆக நமக்கு தெரியாதது வந்து உலகளவு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நான் அந்த கூகுள்ல இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நமக்கு தெரிந்த இந்த விஷயங்கள் வந்து ஏன் மற்றவங்களுக்கும் அதை வந்து நம்ம தெரியப்படுத்தக்கூடாது அப்படின்ற எண்ணத்துலதான், அந்த நோக்கத்துலதான் நான் வந்து அதை வந்து ஒரு புத்தகமாக ஆஹ் நூறு கட்டுரைகள் இதை எழுதி அதை வந்து ஒரு புத்தகமாக வெளியிட்டேன். இப்பதான் ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்பாக தான் நான் அந்த புத்தகத்தை வெளியீடு செய்தோம். ஆஹ் இந்த புத்தகத்துல வந்து மனிதர்களை மட்டுமல்லாம, வியாதிகளை மட்டுமல்லாம உலகத்துல அழிந்து கொண்டு போய்கிட்டு இருக்கிற மிருகங்கள், உதாரணத்திற்கு புலி, சிங்கம், யானை, ஆமை, காண்டாமிருகம், ஆஹ் இம்மாதிரியான விலங்குகள், திமிங்கிலம், இந்த மீன் இந்த மிருகங்கள் எல்லாம் வந்து உலகத்துல இருந்து அழிந்து கொண்டு போகிறது. எல்லாம் வந்து மனிதர்களுடைய செய்கையினாலதான் எல்லாம் அழிந்து கொண்டு போகிறது. ஆக இந்த உயிரினங்களை எல்லாம் நம்ம காப்பாற்ற வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோடு இந்த தினங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்தது வந்து வியாதிகளை பற்றி ஆஹ் உலக தினங்கள் ஆஹ் இருக்குது. ஸோ அது வந்து எதுக்குனாக்க மனிதர்கள் வந்து இப்ப வந்து அதிகமான வியாதிகளுக்கும் நோய்களுக்கும் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த நோய்களிலிருந்து எப்படி தன்னை தற்காத்துக் கொள்வது, அந்த நோய்களை பற்றிய விழிப்புணர்வு எப்படி ஏற்படுத்துவது, நிறைய நிறைய செய்யறாங்க அரசாங்கங்கள்லாம். ஆனா மக்களுக்கு வந்து இன்னும் இதை புத்தக வடிவுல இருந்ததுனாக்க அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சுலபமா இருக்கும், எப்போது வேண்டுமென்றாலும் அவங்க வந்து எடுத்து படித்துக் கொள்ளலாம் அப்படின்ற எண்ணத்துலதான் நான் இந்த இந்த நாட்கள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த நாட்களை பற்றி நான் அதிகமாக எழுதியிருக்கிறேன். பிறகு உணவுகளை பற்றி, தாவரங்கள் பற்றி, இயற்கை பற்றி, உலக சமுத்திர தினம் இருக்கு, உலக ஆறுகள் தினம் இருக்கு. ஸோ நிறைய இயற்கை பற்றியும் நிறைய கட்டுரைகள் இருக்கின்றன. எவரெஸ்ட் மலை பற்றி இருக்கு. ஸோ நிறைய இருக்கு. ஸோ அந்த தலைப்புகளை எல்லாம் படிச்சு பார்த்தாக்க நமக்கு இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சு வச்சுக்காம இருக்கிறோமே, எல்லாம் புது புது விஷயங்களா இருக்கே அப்படின்னு. ஆக இந்த புத்தகம் வந்து ஒரு பொது அறிவு புத்தகம், யாரு வேணாலும் படிக்கலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லோரும் படித்து பயன்பெறலாம் இது இந்த புத்தகத்தினால.
நன்றிங்கம்மா. ஒரு சுவையான தேடல், அறிவு தேடலுக்கு வழிவகுக்கின்ற நூல். அம்மா அவர்களினுடைய அந்த நூலுக்கும் அந்த நூல் குறித்த கருத்து பகிர்விற்கும் நன்றி. இந்த நிகழ்வு குறித்து கருத்துரை வழங்குவதற்கு மேஜர் இளங்கோவன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
ஆஹ் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆஹ் பொதுவாக இந்த மாண்புமிகு என்கின்ற வார்த்தை நமக்கு தெரிந்தவரை அறிந்தவரை மனிதர்களோடு தொடர்புபடுத்தி மாண்புமிகு அமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் என்று மனிதர்களோடு தான் பயன்படுத்தி இருக்கிறோம். அந்த மாண்புமிகு என்கின்ற வார்த்தையை நாட்களோடு பயன்படுத்தி ஒரு மகத்தான ஒரு ஒரு பெருமையை வழங்கி இருக்கிறது இந்த நூல். குறிப்பாக வருஷத்தில் ஆண்டில் ஒரு முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் இருந்தாலும் கூட தெரிந்தெடுத்து நூறு நாட்களை ஆஹ் சிறப்பாக தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு நாளுக்கும் என்ன சிறப்பு என்பதை அதை தெளிவுபடுத்தி மக்களுக்கு அதை புரிய வைத்திருப்பது ரொம்பவும் ஆஹ் பாராட்டத்தக்கது. குறிப்பாக வாயில்லா ஜீவன்கள், அந்த மிருகங்கள், அந்த உயிரினங்களுக்கு ஒரு நாள் ஒதுக்கப்பட்டு அன்றைய தினத்தின் அந்த வாயில்லா ஜீவன்களுடைய கஷ்டத்தை, அதில் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களை எடுத்து சொல்வதும், ஆஹ் தூக்க தினம், இட்லி தினம், முட்டை தினம் என்று பல தினங்கள் ஆஹ் பலவிதமான நோக்கத்தோடு அது அதனுடைய அதனுடைய தாத்பரியம், அதனுடைய முக்கியத்துவத்தை உயர்வு செய்து காட்ட வேண்டும் என்று எழுதிய இந்த நூறு நாட்களை தேர்ந்தெடுத்து எழுதிய ஆசிரியருக்கும், அதை அழகாக விமர்சித்த ஈப்போ ஆஹ் ஆசிரியர் கல்வி கழகத்தினுடைய மாணவர் நவீன், மாணவி அஸ்வினா இருவருமே நிதானமாக, நிறுத்தி, தெளிவாக, ஆஹ் அதே சமயம் உறுதியாக தங்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். அவர்களுக்கு பாராட்டுக்கள். மிக சிறப்பாக இந்த களம் நாலு நாள்தோறும் மெருகேறி வருகிறது. இந்த களத்திற்கு ஏற்பாடு செய்த சிவகாசி அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியுடைய தமிழ்துறைக்கு மீண்டும் மீண்டும் நமது நன்றியினையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டு இந்த அழகான நிகழ்ச்சிக்கு வாய்ப்பு அளித்து எல்லா உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிறப்பான நிகழ்வு, சிறப்பான நிகழ்வு.
நன்றிங்க ஐயா. கருத்துரை வழங்கி சிறப்பித்த மேஜர் இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு நன்றி. நிறைவாக நன்றி உரை. நன்றி உரை வழங்குவதற்கு தமிழ்த்துறை உதவி பேராசிரியர் சிவஞானம் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். சிவகாசி அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியின் தமிழ்த்துறை சார்பாக நிகழும் பன்னாட்டு அளவிலான நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்வு இருநூற்றி ஒன்பது. இந்நிகழ்வினை நாங்கள் தொடர்ந்து நடத்துவதற்கு அனுமதி அளித்த எம் கல்லூரி தாளாளர், முதல்வர் உள்ளிட்ட பெருந்தகைக்கு நன்றி. தொடக்க உரையாற்றி சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்த முதுகலை தமிழ்த்துறை தலைவர் முனைவர் நா அருள்மொழி அம்மா அவர்களுக்கு நன்றி. இளநிலை தமிழ்த்துறை தலைவர் முனைவர் தா சந்திரகுமார் ஐயா அவர்களுக்கு நன்றி. இன்றைய நூல் கருத்துரையாளராக நம்மிடையே மலேசியா தூங்கு பைனூன் ஆசிரியர் கல்விக் கழக மாணவி அஷ்வினா பெருமாள் அவர்களும் மலேசியா ஈப்போ ஆசிரியர் கல்விக் கழக மாணவர் நவீன் ஸ்ரீ மணிமாறன் அவர்களும் இணைந்து திருமதி ஆரோக்ய மேரி சிமியோன் அவர்கள் எழுதிய மாண்புமிகு நாட்கள் எனும் நூல் குறித்து சிறப்புரையாற்றினார்கள். ஆசிரியரோடு தொடங்கியமை, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நூறு பக்கங்களை கொண்டு நூறு தலைப்புகளில் வெளிவந்த பணுவல், சுற்றுச்சூழல், தாவரம், உலக திருமண தினம், பருமன் தினம், இட்லி தினம் போன்ற தலைப்புகளில் கட்டமைத்து கொண்டமை, ஜனவரி ஆறாம் நாள் கொண்டாடப்படும் உலக போர் தினம், செப்டம்பர் ஒன்னாம் நாள் கடிதம் எழுதும் பண்பு குறைந்ததை எடுத்துரைக்கும் விதத்தில் கடித தினம், டிசம்பர் பத்தாம் நாள் கொண்டாடப்படும் சர்வதேச விலங்குகள் உரிமை தினம், அக்டோபர் மாதம் இரண்டாம் வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படும் முட்டை தினம், மார்ச் இருபதாம் நாள் கடைபிடிக்கப்படும் உலக சிட்டுக்குருவிகள் தினம், மார்ச் இரண்டாம் வார வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்படும் உலக தூக்க தினம், மே மாதம் முதல் நாள் கொண்டாடப்படும் உலக சிரிப்பு தினம், செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் நாள் கொண்டாடப்படும் உலக சைகை மொழி தினம், வளமான மண்ணை பாதுகாக்க டிசம்பர் ஐந்தாம் நாள் கொண்டாடப்படும் உலக மண் தினம் குறித்தெல்லாம் சிறப்பாக உரையாற்றினார்கள். ஜனவரி முதல் டிசம்பர் வரை உள்ள முக்கியமான தினங்களை தேர்வு செய்து பல்வேறு தலைப்புகளில் தலைப்புக்கான முக்கியத்துவத்தையும் அவசியத்தையும் தவறிய இடத்தை நினைவு கூர்ந்தும் உரையாற்றிய தங்களின் உரைத்தரத்திற்கு நன்றிகள். இந்நிகழ்வில் நூலாசிரியர் இணைந்து தன் நூலுக்கான தேடல் குறித்தும், நூல் எழுதியமைக்கான காரணம் குறித்தும், தன் குடும்ப சூழல் சார்ந்து வெளியிட்ட நூல் குறித்தும், வள்ளுவரின் வாக்கிற்கு இணங்க கற்றிலனும் ஆயினும் கேட்க என்ற கூற்றிற்கு ஏற்றாற் போல நூல் எழுதியமைக்கான காரணம் வானொலி கேட்டலே என்று கூறியமை, உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் உலக தினங்கள் உருவாக்கப்பட்டமை, நோய் குறித்த விழிப்புணர்வு சிந்தனை பற்றியெல்லாம் நூலில் இடம்பெற்ற செய்திகளை எங்களோடு பகிர்ந்தமைக்கு நன்றிகள் அம்மா. இன்றைய நிகழ்வு குறித்து கருத்துரை வழங்கிய மேஜர் இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து நூல் வாசிப்பு முற்ற நிகழ்ச்சியில் பயணிக்கின்ற மலேசியாவைச் சேர்ந்த முனைவர் அருள்நாதன், முனைவர் குணசீலன் சுப்பிரமணியன், திரு மேகவர்ணன் ஜெகதீசன், சிங்கப்பூரை சேர்ந்த ரத்தின வெங்கடேசன், திரு கோவிந்தராஜன், திரு சவுந்தரபாண்டியன், திரு ஆறுமுகசாமி, திரு ராமசாமி ஐயா போன்றோருக்கும் நன்றிகள். இந்நிகழ்வில் இணைந்துள்ள உள்நாடு மற்றும் வெளிநாடு வாழ் தமிழ் ஆர்வலர்கள், பேராசிரியர்கள், ஆய்வு மாணவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி. எவ்வளவு வாசிக்கிறாயோ அவ்வளவு தெரிந்து கொள்வாய், எவ்வளவு கற்றுக்கொள்கிறாயோ அவ்வளவு பயணம் செய்வாய் என்னும் சிந்தனையோடு மீண்டும் அடுத்த நூல் வாசிப்பு முற்றத்தில் நல்லதொரு நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.